வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. ஃப்ரெண்ட்ஸ், மலை அடிவாரத்திலே இன்ட்ரோ கொடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அங்கே இருக்கிற சத்தத்தில் நான் பேசுறதே உங்களுக்கு கேட்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாதி மலை, ஒரு மலை பாதி ஏறி இந்த இடத்துல இருந்து இன்ட்ரோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம velliangiri மலை ஏறின்னு இருக்கோம். இந்த மலையில் யார் ஒன்றும் ஏற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் எவ்வளோ காசு பணம் வேணா இருக்கட்டும், இந்த மலையில் உங்களால் ஏறவே முடியாது. அந்த சிவன் அருள் இன்றி உங்களால் நிச்சயமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையை உங்களால் ஏற முடியாது. இதுக்கு முன்னே எடுத்த வீடியோலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு வந்துடுங்க. என்னால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அந்த இடத்துல போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போது கீழே எடுத்த ஷாட்டுங்களாம் நீங்கள் அந்த வீடியோ பதிவுலாம் பார்த்துட்டு வந்துடுங்க. நாங்கள் எப்படி வந்தோம், எப்படி முதல் மலையை எப்படி ஏற ஆரம்பித்தோம் அப்படின்னு நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலைக்கு சிவபெருமான் நினச்சா தான் உங்களால் இந்த மலைக்கே போக முடியும். இந்த மலை மேலே கோவில் இல்லை, இந்த மலையே ஒரு கோவில் தான். velliangiri மலையில் சிவ தரிசனம் தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை விட இன்னொரு சிறப்பாக ஏழாவது மலையில் உச்சியில் பார்க்கக்கூடிய சூரிய தரிசனம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலையில் பார்க்குற சூரிய தரிசனம் சிவபெருமானே ஒளி ரூபத்தில் காட்சி தருவது போல் பக்தர்கள் எண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஏழாவது மலை உச்சியில் அந்த பனி விலகிற தருணத்தில் அந்த சூரிய உதயத்தை பார்க்க, அந்த அழகான காட்சி பார்க்க இரு கண்கள் போதாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பகுதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி. அதனால் பிளாஸ்டிக் ஈஸியாக தீ பிடிக்கிற எந்த ஒரு பொருட்களும் மலைக்கு மேலே அனுமதிக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கீழே தரோவாக செக் பண்ணிட்டு தான் உங்களை மலைக்கு மேலேயே அனுப்புவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடிவாரத்திலிருந்து சுமார் ஒரு நூறு படிக்கட்டு ஏறின உடனே இந்த இடத்துல ஒரு மணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்த சொல்கிறேன். அங்கேருந்து சிறிது தூரம் நடந்து போனீங்கன்னா ஒரு சின்ன குகை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்கும். இப்போ நம்ம அதை போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம், அப்படியே போய் நம்ம பார்த்துட்டு வரலாம்.
இந்த இடத்துல ஒரு சிறிய குகை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குகைக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதை போய் நம்ம வணங்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிவலிங்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் முக வடிவத்தில் லிங்க வடிவமாக காட்சி அளிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமான் எப்பொழுதும் லிங்க வடிவில் தான் காட்சி அளிப்பார். அதில் ஒரு சிறப்பு என்னென்னா அதில் அவரோட முகம் நமக்கு காட்சி அளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான காட்சி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நீங்கள் வந்தீங்கன்னா ஞாபகமாக இந்த குகையில் இருக்கிற சிவலிங்கத்தையும் வணங்கிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். குழந்தை தூக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏறிக்கொண்டு இருக்கிறது முதல் மலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முதல் மலை ஏற ஆரம்பிச்சிருக்கோம். குகையில் இருக்கிற சிவபெருமானை வணங்கிட்டு ஆரம்பிக்கிறோம். நான் இன்ட்ரோ ஆரம்பிக்கலை, ஏன்னா கோவில் என்ட்ரன்ஸ்லேயும் எல்லா இடங்கள்லையும் ஆரணை கட்டி ஒரே இறைச்சல் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் இன்ட்ரோ ஆரம்பிக்கலை. மலைக்கு கொஞ்சம் தூரம் போனோடனே நான் இன்ட்ரோ ஆரம்பிக்க போகிறேன். அது நீங்கள் முன்னாடியே பார்ப்பீங்க. வாங்க பயணத்தை தொடரலாம்.
இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்றத இப்போ சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் முதல்ல கோயம்புத்தூர் வந்துடணும். அங்கே இருக்கிற காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூண்டி எனும் ஊரில் velliangiri malai அடிவாரம் உள்ளது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மலை ஏறி வந்துன்னு இருக்கும்போது அங்கங்கே இது போல் கடைங்க இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தாகமாக இருந்தால் மோர், வாட்டர் மிலான், உங்களுக்கு என்ன தேவையோ சேல்ஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் என்ன இருக்கோ பார்த்து பொறுமையாக ஏறுங்க. வேகமாக போய் நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, சரிங்களா? நம்ம போகிறது அந்த இறைவன் அருள் கிடைக்கிறதுக்கோசரம் தான். அதனால் தயவு செஞ்சு வேலையெல்லாம் மறந்துடுங்க. பொறுமையாக போயிட்டு சாமியை சேவிச்சுட்டு எப்படி போகிறோமோ அதே போல் பத்திரமா வீட்டுக்கு திரும்பி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சாகசங்களை காமிக்கிறதுக்கான இடம் வந்து இந்த velliangiri malai இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த இறைவன் நினைச்சாதான் நீங்கள் இந்த மலைக்கே வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் இந்த பதிவு உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த மலைக்கு வந்த இரண்டு நண்பர்களுக்கு நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு கருப்பு புள்ளி. அதுபோல் இனி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் அந்த சிவபெருமானை வேண்டிக்கிறேன். இந்த மலை மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை வந்து சாகசம் நினச்சி வராதீங்க.
வெள்ளை விநாயகர் கோவில். இது வந்து முதல் மலை முடிவு, இரண்டாவது மலை ஆரம்பம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மலைக்கு ஏன் velliangiri பேர் வந்துச்சுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மலை முழுவதும் மேகங்கள் சூழ்ந்து வெள்ளி நிறத்தில் காட்சி அளிப்பதால் இதுக்கு velliangiri என்று பெயர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் velliangiri ஆண்டவர் பக்தர்களுக்கு காட்சி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த velliangiri மலை மொத்தம் ஏழு மலை கொண்டதுங்க. ஒரு ஒரு மலையும் ஒவ்வொரு விதமாக காட்சி அளிக்குது. இந்த velliangiri ஆண்டவன் இந்த கோவிலை தென் கைலாயம்னு சொல்லுவாங்க. இதை கடந்து வர மொத்தம் ஏழு கிலோமீட்டர் கரடு முரடான பாதைகளை கடந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மூன்றாவது மலையான வழுக்கு பாறை கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம் காத்துன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்குறீங்களா? பாறைக்குள் இருந்து நாகம் வெளியே வந்து படம் எடுத்து காட்சி தருவது போல் ஒரு காட்சி அமைந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே குரங்கு தொல்லை அதிகம், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வழுக்கு பாறை ஆரம்பிக்கிற இடத்துல குகைக்குள் இருந்து தலையை வெளியே நீட்டி படம் எடுத்து இருப்பது போல் நமக்கு பாறையிலேயே ஒரு நாகம் காட்சி அளிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாகத்துக்கு அடியிலேயே சிவலிங்கம் வைத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் அதையும் வணங்கிட்டு வாங்க.
இந்த மலையை ஏறி கடக்க குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரத்திலிருந்து அதிகபட்சம் பத்து மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கு மேலே போக போக கடைகள்லாம் இருக்குது. ஆனால் ஃபோன்பே, கூகுள் பே எதுவும் ஒர்க் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அடிவாரத்திலிருந்தே கையில் காசு மாற்றி எடுத்துக்கோங்க. மலை அடிவாரத்தில் கோவிலுக்கு அருகே பார்க்கிங் வசதியும் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வாகனத்தில் நீங்கள் அங்கே நிறுத்திக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா கோவிலுக்கு அருகே மண்டபத்துலேயும் நீங்கள் தங்கிக்கின்னு காலையிலையும் நீங்கள் மலையேற ஆரம்பிக்கலாம். நீங்கள் தங்குற இடத்துலையே உங்களுக்கு செல்ஃபோன் சார்ஜ் பாயிண்ட் வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மலைக்கு மேலே எந்த ஒரு கரண்ட் வசதியும் இல்லை. அதனால் நீங்கள் அடிவாரத்திலே ஃபோன் கேமராலாம் சார்ஜ் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடிவாரத்தில் லாக்கர் வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் பேக்கை தூக்கின்னு ஏற முடியலன்னா நீங்கள் சிறிது கட்டணம் செலுத்திட்டு மலை ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். சனி ஞாயிறு எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம் ஏறும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இரவில் ஏறுதுன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் டார்ச் இல்லாமல் நீங்கள் மலை ஏறாதீங்க. வழுக்கு பாறையை கடந்து சிறிது தூரம் வந்தால் முதல் நீர் சுனை ஊற்று ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமான குடிநீர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல உங்கள் வாட்டர் பாட்டிலை ஃபுல் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மலையை ரொம்ப தூரம் கடந்து வந்த பிறகு அடுத்து நம்ம பார்ப்பது பாம்பாட்டி சித்தர் குகை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயம்புத்தூர் வந்தவொடனே முதல்ல போய் பார்த்த இடம் மருதமலை முருகன் கோவிலும் அடுத்து பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல தான் பாம்பாட்டி சித்தர் தவம் செய்தார். அதுவும் இல்லாமல் முருகர் பாம்பு வடிவில் பாம்பாட்டி சித்தருக்கு காட்சி கொடுத்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மருதமலை பற்றியும் பாம்பாட்டி சித்தர் பற்றியும் ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வரக்கூடிய ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுக்குறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாம்பாட்டி சித்தருக்கு பாம்பு வடிவில் முருகர் காட்சி கொடுத்ததால் தான் இந்த velliangiri மலையில் அவர் தியானம் செஞ்ச குகையில் நாக வடிவில் ஒரு சிலை வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த நாக சிலையை வணங்கினா முருகரோட அருளையும் பாம்பாட்டி சித்தரோட அருளையும் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ஏழு மலை. ஏழு மலையில் பாதி மலை ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மூன்றரை மலை இப்போ நம்ம கடந்து வந்துட்டோம். வாங்க பயணத்தை தொடரலாம். ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாவது மலை முடிவிலையும் நான்காவது மலை ஆரம்பத்திலையும் இந்த இரண்டாவது சுனை நீரூற்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பாதையிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கும். நீங்கள் போகும்போது அந்த இடத்துல கவனித்து தண்ணி பிடிச்சிக்கிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அது தெரியுதுங்களா? பாட்டிலில் பிடிக்கிறாங்க பாருங்க. மூணாவது மலை முடிஞ்சு நாலாவது மலை ஆரம்பிக்கும் போது இந்த இரண்டாவது நீர் ஊற்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வருது பாருங்க, திருநீர் மலை ஆரம்பிக்குது. டார்ச் லைட் ஐம்பது ரூபான்னு சேல்ஸ் பண்றாங்க. இருட்டிச்சுன்னா நீங்க வரும்போது இதை வாங்கி பயன்படுத்திக்கங்க. ஆ, நம்ம அப்படியே போயினே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு வியூ பாயிண்ட் வரும். கோவை மாவட்டம் முழுசும் இங்கிருந்து பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் நாலாவது மலை ஆரம்பம். இந்த இடத்துலேருந்து அழகான வியூ பாயிண்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வார்த்தையே இல்லை. வாவ், சூப்பரான வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிருந்து நிறைய போட்டோஸ் எடுக்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விபூதி மலை தெரியுங்களா? விபூதி மாதிரியே இருக்கு பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விபூதி மலை. நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த விபூதி மலையிலேருந்து ஒரு இது போதும் ஃப்ரெண்ட்ஸ், சிவன் அருள். மொத்த மலையும் வைச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போடுறதுதான் அருள் கிடையாது.
இதானே விபூதி மலை.
இந்த மலையை ஏறி கடந்துட்டா ஓரளவுக்கு சமதளமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தெரிஞ்சு பாருங்க, ஆதியோகி சிவன் சிலை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ் சிவபெருமான் தான் இந்த மூங்கில் குச்சி வடிவில் அஞ்சாவது கையா நம்மளை பிடிச்சி மேலே தூக்கின்னு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொம்பே இல்லைன்னா இந்த மலையை நிச்சயமாக ஏற முடியாது. எல்லாரும் இது மூங்கில் குச்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது சிவபெருமானோட கை. அவரு தான் நம்மளை பிடிச்சி இந்த மலையை ஏற்றி இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பயணத்தை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ற நிறைய ஐட்டம் கிடைக்கும். நாலாவது மலையில் இங்கே பாருங்க, கடைகள் நிறைய இருக்குது. நிறைய பக்தர்கள் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நீங்கள் இந்த இடத்துல ரிலாக்ஸும் பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மலையை ஏற ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போகலாம், இன்னும் போகணும் ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏறணும். மலை ஏற எல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பயணத்தை தொடரலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அஞ்சாவது மலையில் பயணம் பண்ணிருக்கோம்.
அது ஏறி இறங்கினதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த velliangiri வர்றதுக்கான மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த காலகட்டத்தில் தான் பக்தர்கள் அனுமதிப்பாங்க இந்த மலைக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த மலையில் இலை உதிர்காலம், அது மட்டும் இல்லை சரியான கோடை காலமும். இந்த மலையில் இருக்கிற நீர் எல்லாம் வந்து வத்தி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன பண்ணும், இங்கே இருக்கிற காட்டு விலங்குகள்லாம் வந்து மலையை விட்டு கீழே இறங்கிடும். அதனால் இங்கே பக்தர்களுக்கு எந்த ஆபத்தும் இருக்காதுன்னு இந்த காலகட்டத்தில் அனுமதிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா,
சரியான குளிர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே இந்த குளிர் இருக்குன்னா அப்போது குளிர் காலத்துலலாம் எப்படி இருக்கும், மைனஸில் போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பொதுமக்களை இந்த இடத்துக்கு அலோவ் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லாமல் காட்டு விலங்குகளும் மலைக்கு மேலே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அலோவ் பண்ணுறதில்ல. வாங்க போயினே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒட்டர் சித்தர் சமாதி ஃப்ரெண்ட்ஸ். இவர் இந்த velliangiri மலைக்காகவே இவர் தன்னை அர்ப்பணிச்சுக்கினாரு. இங்கே வர பாதைகளில் பெரும்பாலும் படிக்கட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டுகள் இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல போட்டு ரெடி பண்ணி வச்சாரு. நம்ம மலை ஏறத்துக்கே இவ்வளோ கடினமாக இருக்கே, இந்த இடத்துல ஒரு படிக்கட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். இந்த சிவபெருமானோட தீவிர பக்தியாலையும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாலையும் இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டர் சித்தர் சமாதி.
ஈஸினா ஈஸி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கிருந்து பாருங்க அந்த சூரியனோட கதிர் எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அவர் வீட்டுக்கு போயின்னு இருக்காரு. நம்ம அந்த velliangiri ஆண்டவனை பார்க்க போயின்னு இருக்கோம். வாங்க, எவ்வளோ சீக்கிரம் நம்ம போக முடியுமோ போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் velliangiri ஆண்டவன் தரிசனத்தையும் மலை உச்சியில் மேகங்களுக்கு நடுவில் அந்த அழகான சூரிய உதயத்தையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த velliangiri மலையில் இயற்கை அழகு அவ்வளோ கொட்டி கிடக்கு, அதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலேயும் நான் எடிட்டிங் பண்ணால் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃபோனில் சப்போர்ட்டே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் நெக்ஸ்ட் பார்ட்டு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டாவது பார்ட்டு வீடியோவுக்கும் உங்கள் ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை பிரபு. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.